திருச்செந்தூர் கோயிலுடைய ரகசியம் ஒன்று இருக்குது. அதை இந்த பதிவில் நம்ம வந்து பார்த்துடலாமா? திருச்செந்தூரில் நாழி கிணறு எல்லாருக்குமே தெரியும். ஆனால் முதல்ல உருவான வதனாரம் தீர்த்தம் யாருக்காவது தெரியுமா? ஆயிரம் வருடத்திற்கு முன்னாடி இந்த தீர்த்தம் இருந்ததாக சொல்லப்படுது. இதற்கு சான்றாக மூன்று குறிப்புகளும் இருக்கு. உக்கிரபாண்டியன் மகள் ககனசுந்தரி குதிரை முகத்தோட பிறக்கிறாங்களாம். இந்த வதனாரம் தீர்த்தத்தில் குளிச்சதுக்கு அப்புறம் தான் அந்த குதிரை முகம் அவங்கள விட்டு நீங்குதான். இது வந்து தலபுராணம் குறிப்புலையும் இருக்குது, கொடிமர காப்பியம் குறிப்பிலையும் இருக்குது, கடற்கரை கல்வெட்டு குறிப்புலையும் இருக்குது. தடுப்பு சுவர் வந்து போடப்பட்டதால் இந்த தீர்த்தம் இருக்கிற அந்த சைடு வந்து மக்கள் வந்து போக முடியாமல் போயிடுது, தவிர்த்துடுறாங்க. அதனால் காலப்போக்கில் இந்த தீர்த்தம் மூடிருச்சு அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. இந்த தீர்த்தம் எங்கே இருந்தது அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, மூலவர் சிலைக்கு நேர் எதிரில் இருக்கும் கடலுக்கு உள்ளதான் இந்த தீர்த்தம் போயிடுச்சு அப்படின்ற மாதிரியும் சொல்லப்படுது. இதை பற்றின உங்களுடைய கருத்து என்னன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லிடுங்க.